Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்தூஸ் கிச்சனில் எறா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சீரக சம்பாவில் எறா பிரியாணி செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சு அதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து கிராம்பு, ஏலக்காய் நாலு நாலு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டைத்துண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். நல்லா வந்து கிளறி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். எறா பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆனாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் செய்கிறது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேங்க. நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா இதை விட பொருள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எந்த அளவு ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவு வெங்காயம் வதங்கி வரும்போது தாங்க நம்ம தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நான் ஈக்குவலாக தாங்க சேர்க்குறேன். வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு சேர்க்குறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். அந்தளவு வதக்கி விட்டுறலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். நான் செய்கிறது ரொம்ப சிம்பிள் மெத்தட் தாங்க. நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள் எந்த அளவு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கணும். நான் வந்து ரைஸ் வந்து இரநூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். ப்ரானும் வந்து இரநூறு கிராம் அளவு தாங்க எடுத்திருக்கேன். ஈவனாக எடுத்திங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அரிசியோ ப்ரானோ கொஞ்சம் கூட கூட குறைச்சல் இருக்கக்கூடாதுங்க. சரிசமமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து சூப்பர் டேஸ்ட்டில் வந்து ப்ரான் பிரியாணி கிடைக்கும். நல்லா கிளறி விட்டுருங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஒரு பொருளுமே நம்ம டைம் எடுத்து வதக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போட்டோம். இதில் இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. நான் வேறு எந்த மசாலாவும் இதில் ஆட் பண்ணல. வெறும் பிரியாணி மசாலா மட்டும்தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை பிரியாணி மசாலா வந்து எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோவும் நான் உங்களுக்கு சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். நல்லா கிளறி விட்டுறலாம். இது வந்து நல்லா வந்து ஒரு கிரேவி டைப்புக்கு வரணும். இப்போ வந்து இது கூட வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இது கூட தயிர் சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு முக்கியமானதே தயிர் தாங்க. தயவு செஞ்சு அதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சேர்த்து தாங்க செய்யணும். இப்போ தயிர் சேர்த்து நம்ம நல்லா கிளறிடலாம்.
இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரணும். கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னே அடி பிடிக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம். நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ ப்ரான் சேர்த்துட்டு இந்த கிரேவியில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவு வந்து நீங்கள் வதக்கி விட்டுட்டு தாங்க நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ எறா வந்து இந்த தொக்குலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த டைமில் வந்து இது கூட புதினா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். எப்பயுமே ப்ரான் வதக்கும் போது அது கூடவே புதினா போட்டு வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் நெய் கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எண்ணெய் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் தாங்க நம்ம தண்ணி சேர்க்கணும். நல்லா கிளறி விட்டுறலாம். நான் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஈவனாக சேர்க்கணும், அதுதாங்க மெயினு. எதில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவு ஈவனாக வந்து வாட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டனால நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இந்த டைம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். இப்போ கொதி வந்துட்டு நம்ம அரிசியும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, கிளறியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு விசில் விட்டுக்கோங்க, போதும். ஒரு விசிலே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க. ஹையில் வச்சா வந்து அரிசி வந்து வேகாது. இப்போ கரெக்டாக ஒரு விசிலுக்கு அப்புறமா நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்து வெந்திருக்கு பாருங்கள். அந்த விசில் வந்து கேஸ் போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். எவ்வளோ உதிரி உதிரியாக சாப்பாடு வந்து நம்மளுக்கு தயாராகிருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று சாதம் ஒட்டலை. சூப்பராக நம்மளுக்கு சாதம் பொல பொலன்னு ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான எறா பிரியாணி வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.